வணக்கம், இது tamil dialogue 2.0. இந்த வாரம் பிக் பாஸ் சீசன் 8ல இருந்து எவிக்ட் செய்யப்பட்டது யாரு? ஆல்ரெடி நம்ம அன்அஃபிஷியலில் என்ன ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம்ல. லீஸ்டில் பார்த்தீங்கன்னா சுனிதா இருந்தாங்க. சுனிதாக்கு மேலே வந்து ஆர்ஜே ஆனந்தி. ரெண்டு பேருக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா 40 ஓட்டு தான் டிஃப்ரென்ஸ் இருந்தது. ஆர்ஜே ஆனந்திக்கு மேலே சாச்சனா இருந்தாங்க, ஒரு 200 ஓட்டு தான் டிஃப்ரென்ஸ் இருந்தது. அதுக்கப்புறமா பவித்ரா, அருண், அன்ஷிதா. அருண் அன்ஷிதா பார்த்தீங்கன்னா ஒரு 2000 ஓட்டு அதிகமாக வாங்கியிருந்தாங்க சாச்சனா விட. பவித்ரா ஒரு 1000 ஓட்டு அதிகமாக வாங்கியிருந்தாங்க. இந்த 1000 2000 ஓட்டெல்லாம் ரொம்ப கம்மி தான், க்ளோஸ் கால் தான். ட்விஸ்ட்டுன்னு நடந்தால் அவங்கள கூட லிஸ்ட்டில் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது அப்படியே நடந்துச்சுன்னா அங்கே ஆர்ட் சீட்டு அப்படின்னு காட்டுறது சாச்சனா, ஆர்ஜே ஆனந்தி அண்டு சுனிதா. இப்போ இவங்க 3 பேர்ல இருந்தால் ஒருத்தர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆர்ஜே ஆனந்தி இன்னும் ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆகலை. அவங்க இருந்தால் சில பேருடைய மண்டையை கழுவுவாங்க, மேனிப்புலேட் பண்ணுவாங்க, எக்ஸ்போஸ் ஆவாங்க. சுனிதா சேனல் ப்ராடக்ட்டு சிடபிள்யூசியில் இருந்த அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வர்ற ஓட்டு சேனல் ப்ராடக்ட்டு, அதனால் இவங்களை காப்பாற்றிட்டு சாச்சனாவை தூக்கிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு நினச்சோம். ஆனால் இல்லை, சுனிதாவை தான் தூக்கியிருக்கிறாங்க. சுனிதா போகிறதுக்கான உண்மையான காரணம் என்ன? அவ்வளோ ஃபேம் இருந்தது, சப்போர்ட்லாம் முன்னாடியே இருந்தது. இப்போ எங்கே போச்சு எல்லாம்? எங்கே போச்சு? விளையாடினா தானே சப்போர்ட் இருக்கும். விளையாடலன்னா சப்போர்ட்டு குறைஞ்சிட்டே வந்துடும். ஸோ மக்கள் தூக்கி வெளியே அடிச்சிட்டாங்க. சேனலும் கொஞ்சம் நேர்மையாக நடந்துட்டு இருக்கிறாங்க. சேனல் ப்ராடக்ட்டு காப்பாற்றுறோம் அப்படின்லாம் பண்ணாமல் அனுப்புனது ஒரு நல்ல விஷயம்தான். விஜய் சேதுபதியே கூட சொல்லியிருப்பார் போல இருக்கு, இந்த பொண்ணால் ஒரே டார்ச்சராக இருக்குப்பான்னு. அவர் சொல்லனாலும் நமக்கு டார்ச்சராக தான் இருந்தது. கவிதை சொல்கிறேன் அப்படிங்கிற பேரில் மொக்க பண்ணிட்டு இருந்தாங்க. வெளியில் கலாய்க்கிறாங்கம்மா வேணாமா அப்படின்னு சொன்னாலும் அவங்க கேட்குற மாதிரி இல்லை. அடுத்த லெவலுக்கு போயிட்டு இதில் ஹார்ட்டில் அதிர்ஷ்டம் வேற, அதிர்ஷ்டம். இங்கே உள்ளே ஏதாவது கேம் ஆடினாங்கன்னா இல்லை. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காயின் டாஸ்கில் முத்து கூட ஒரு டஃப் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் டவர் டாஸ்கில் அதை கழிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கிராசரி டாஸ்க் வந்தது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி அந்த டீமில் இருந்தார்ல, அப்போ இப்போ அவன் விளையாடினா, ஆனால் இவங்க விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சவுண்டு, இன்னொரு பக்கம் பவித்ரா அந்த டாஸ்கில் பயங்கரமாக சொதப்புனாங்க. அதுக்கப்புறம் சுனிதா டாஸ்க்னாவே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க, முடிஞ்சு நம்ம கதை அப்படின்னு. இவங்க இருந்ததில் பஞ்சாயத்துன்னா அன்ஷிதாவுடைய பஞ்சாயத்து சம்மந்தி பஞ்சாயத்தில் நரம்பு புடைக்க இவங்க கத்திட்டு இருந்தாங்க. தர்ஷாவை, சாச்சனாவை கத்துனாங்க. ஜாக்லினை பற்றி அப்பப்போ பேசிகிட்டு இருப்பாங்க. நேற்று நைட்டு கூட பேசிட்டு இருந்தாங்க. என்ன ஜாக்லின் வந்து இந்த சிட்டிங் ஆன் the fence அப்படின்னு சொல்லுவோம்ல, மதில் மேல் பூனை அப்படின்னு தான் அதை தான் மீன் பண்ண வராங்க. அந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர நேரடியாக ஏதாவது கான்வர்சேஷனே இல்லை அவங்க முகத்திரையை கிழிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுறாங்களான்னா அதெல்லாம் எதுவும் பண்ணுறது இல்லை. இவங்க பெருசாக ஒன்று பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பெண்களை வந்து குறை சொல்லிட்டான் முத்துக்குமரன் அப்படின்லாம் வர சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அவன் சொன்னா இங்கே இருக்கிற ஆண்கள்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணியமாக இருக்கிறோம், 30-35 நாளாக கண்ணியமாக இருக்கிறோம், எல்லா வயசுலையும் இருக்கிறோம் அப்படின்னு எல்லாரையும் சேர்த்துக்கிட்டது தப்பு தான். நான் இருக்கிறோம், ஏன்னா சிம்பிள், நம்மெல்லாம் கேமில் ஃபோக்கஸாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்படி இல்லை. இங்கே சுனிதாவுக்கு வந்து நேரடி கவுண்டர் மாதிரி அதை கொடுக்கலாம். கேமில் ஃபோக்கஸ் கிடையாது. இவங்க வந்து யாரை யாரோட சேர்த்து வைக்கலாம், வைல்டு கார்டில் வந்தால் யார் யாருக்கு பொருத்தமாக இருப்பாங்க, எப்போ வாயை திறந்தாலும் பார்த்தீங்கன்னா இதே பேச்சு தான். வாயை திறக்கலன்னா மேக்கப் போடுறது. இந்த மேக்கப் அப்படின்னா அவங்களுக்கு கோவம் வேற வரும் உண்மையாக சொன்னால். அதை தாண்டி பெருசாக எதுவுமே பண்ணல, சும்மாவே வந்து ஏதாவது பேசணும் அப்படிங்கிறதுக்காக ஒன்று பண்ணுவாங்க. இந்த வாக்கிங் போகும்போது பார்த்தீங்கன்னா, ஆமாம் இங்கேயே இருக்கிறோம், காசு வாங்குகிறோம், சாப்பிட்டுட்டோம், அடுத்து ஏதாவது பண்ணோம்ல, வா ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு வருவோம். என்ன கண்டென்ட்டு, வா அன்ட்டு வான்னு சொல்லி அன்ஷிதாவை கூட்டின்னு போயிட்டு ஜாக்லினை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க, குறை சொல்லிட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, ரஞ்சித் அந்த பக்கம் சேவ் ஆகிட்டார் நாமினேஷன் ஃப்ரீ பாஸில். இவங்க அதை கோட்டை விட்டாங்கல்ல. இவங்க அன்ஷிதா, சுனிதா, ஆனந்தி, சாச்சனா இவங்க 4 பேரும் சேர்ந்துக்கிட்டு டான்ஸ் வேறு ஆடுறாங்க. நம்ம தான் அதிகமாக இருக்கிறோம், 6 பேர், அவங்க 5 பேர் தான் இல்லை. ஸோ அதனால் நம்ம போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு தோள் மேலே கை போட்டுக்கிட்டு ரவுண்டாக இதில் ஜிங்கனமணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் வேற, நம்ம தான் போக போகிறோம்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட். அதாவது அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க, சாச்சனா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கலாம். கடைசியில் இவங்கள தூக்கிட்டாங்க. அது சிறப்பான தரமான சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். யாராக இருந்தாலும் கேம் ஆடணும்ல, கேம் ஆடலைன்னா மக்கள் ஆடுருவாங்க இந்த மாதிரி வெளியே. ஸோ சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. விஜேஎஸ் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக தயவுசெய்து அப்படியே போயிடுமா, இல்லை மிஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்னும் ஸ்டாக் வச்சிருக்கிற ஒட்டுமொத்த கவிதையும் கக்கிட்டு போனாலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வீடியோவில் கூட அதான் நம்ம சொல்லியிருந்தோம், ஜிங்கனமணி ஜிங்கனமணி டான்ஸ் ஆடுறீங்க, வெளியே போ கிளம்பு நீ அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். இதுதான் அவங்க கவிதை, இதை தான் கவிதை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு மொக்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரே ஒரு நிம்மதி, இனிமேல் அந்த கவிதை கன்றாவியெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை. இவர் ஹாஸ்ட் பண்ணுறவர் ஒழுங்காக பண்ணார்னா சரி இது இருந்துட்டு போட்டோம் ஒரு ஓரமா அப்படின்னு சொல்லிட்டு கண்டும் காணாமல் கடந்து போயிடலாம். இவர் அந்த வேலையும் ஒழுங்காக பார்க்கறது இல்லை, அதுக்கு நடுவில் இந்த கவிதை அப்படின்னு சொல்லிட்டு இந்த லவ் you love you அப்படின்லாம், லவ் you two அப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது எரிச்சலாக தான் இருந்தது. இனி அந்த எரிச்சல் இல்லவே இல்லை. அதிரடியாக அஃபீஷியலாகவே இந்த சுனிதா பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். வைல்டு கார்டில் திரும்ப கூட்டு வரலாம் அப்படிங்கிற கனவு நினப்பு அவங்களுக்கு இருக்கலாம். எப்படியோ இப்போதைக்கு அந்த இம்சையிலேருந்து தப்பிச்சிட்டோம்ல, அதுவரை சந்தோஷம்தான். இதுவாது ஒரு அலாரம் அடிக்குதா, கேமை ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு அலாரம் அடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பார்க்கலாமா? ஸோ இந்த சுனிதாவுடைய எவிக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.